தளபதி ஸ்டாலின் சின்னவர் சின்னவர் உதயநிதி வாழ்க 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 வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே நமது அமைச்சர் வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே அன்பிலோரின் புதல்வர் வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே. டாக்டர் கலைஞர் டாக்டர் கலைஞர் தளபதி ஸ்டாலின் சின்னவர் சின்னவர் உதயநிதி மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி மாண்புமிகு அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் ரமேஷ் புலையர் புலையர்மொழி anbilmaheshpoyyamozhi மாண்புமிகு அமைச்சர் வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே நமது அமைச்சர் வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே. மலைக்கோட்டை நாயகன் வருக வருக என்று இந்த பகுதி மக்கள் சார்பாக வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும், குறிப்பாக இந்த பகுதியிலே நான்கு முறை ஒன்றிய கழக செயலாளராக, ஒரு முறை ஒன்றிய பெருந்தலைவராக, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக இருந்து இயக்கம் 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 என்றே வாழ்ந்து மறைந்து நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்றார். குறிப்பாக என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தனிப்பட்ட முறையிலே எனக்கும் அவருக்குமான உறவு என்பது, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எப்பொழுது இந்த பகுதிக்கு வந்தாலும் நாங்கள் இருவரும் ஒன்றாகத்தான் அவரை சந்தித்து உரையாடுகின்ற அந்த நல்ல வாய்ப்பை எல்லாம் இன்றைக்கு எண்ணி பார்க்கின்றேன். அப்படி அந்த துரைராஜாவுடைய நினைவாக இன்றைக்கு ஏற்றப்பட்டிருக்கின்ற இந்த கொடி கம்பத்தில் இருந்து இன்றைக்கு நேரடியாக எங்கேருந்து நாங்கள் வருகை தந்திருக்கோம் என்று சொன்னால், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர், நம்முடைய இயக்க தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர் அவர்கள் தலைமையில் நடந்த தலைமை செயற்குழு கூட்டத்திலிருந்து நேரடியாக இன்றைக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். நாங்கள் முதலமைச்சர் நமக்கு சொன்ன அந்த இலக்கு என்பது இருநூறை வெல்வோம், வரலாறு படைப்போம் என்கின்ற அந்த தாரக மந்திரத்தை கையில் ஏந்தி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெறுகின்ற தேர்தலில் நமக்காக அந்த பாதையை அமைத்துக் கொடுத்திருக்க அண்ணன் துரைராஜ் அவர்கள் நமக்கு விட்டு சென்றிருக்கின்ற அந்த பாதையில் நாம் வழிநடப்போம். நம்முடைய இயக்க தலைவர் சொன்ன அந்த இலக்கை அடைவதற்கு நாளும் உழைப்பதற்கு உறுதி ஏற்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாளை நாம் ஏற்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை இந்த கொட்டுகின்ற மழையிலும் எனக்காக எங்களுக்காக நின்று எங்களை வரவேற்றிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை உங்களுடைய பொற்பாதங்களில் சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி.
டாக்டர் கலைஞர் புகழ், டாக்டர் கலைஞர் புகழ், தலைவர் தளபதியார், தலைவர் தளபதியார், சின்னவர் உதயநிதியார். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், அன்பு தளபதியார்.
கலெக்டர் சார் கொஞ்சம் உள்ள வாங்க சார். சார் இந்த சைடு. இருங்கப்பா, சாச்சி விட்றாதீங்கப்பா ரேக்க.